ஆரம்ப காலத்தில் தனக்கு உதவி செய்தவர்களை மறக்காதவர் rajni அவர்கள். நான் நடிகனாவதற்கு காரணமே என் உயிர் நண்பர் ராஜ்பகதூர் தான். அவரை என்றென்றும் மறக்க மாட்டேன் என்று rajnikanth அவர்கள் கூறினார். நண்பர் ராஜ்பகதூர் பற்றி மனம் நெகிழ்ந்து rajni அவர்கள் கூறியதாவது: நானும் ராஜ்பகதூரும் பெங்களூரில் ஒன்றாக வேலை பார்த்தோம். நான் கண்டக்டர், அவன் டிரைவர். ராஜ்பகதூரிடம் எனக்கு பிடித்த குணம், அவன் யதார்த்த மனிதன். வாழ்க்கையில் பெரிய ஆசைகளோ இதை சாதிக்க வேண்டும் அதை சாதிக்க வேண்டும் என்ற விருப்பமோ இல்லாதவன். எனக்கு சாராயம் பிடிக்கும். அவன் பிராந்தி போன்ற மது வகைகளை தான் குடிப்பான். நான் சாராய குடிக்க போனால் நான் திரும்பி வர வரை வாசலில் காத்திருப்பான். அவன் பாருக்கு போனால் அவன் திரும்பி வரும் வரை நான் பிளாட்பாரத்தில் நின்று கொண்டிருப்பேன். இப்படி எங்களுக்குள் நட்பு நீடித்தது. இவ்வளவு வேறுபாடுகள் இருந்தும் எங்களுக்குள் ஒற்றுமை ஏற்படுத்தியவர் ஒருவர். அவர்தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். நாங்கள் இருவருமே சிவாஜியின் ரசிகர்கள். எங்களிடையே நட்பு நெருங்குவதற்கு அதுவும் ஒரு காரணம். இருவரும் சிவாஜி நடித்த படங்களுக்கு செல்வோம். ஒவ்வொரு காட்சியிலும் சிவாஜியின் நடிப்பை பார்த்து பாராட்டி மகிழ்வோம். ராஜ்பகதூருக்கு நடிப்பில் ஆர்வம் இருந்தது, எனக்கு விருப்பம் இல்லை. குருஷேத்திரம் என்ற நாடகத்தை ராஜ்பகதூர் போட்டான். அதில் அவனுக்கு கிருஷ்ண பகவான் வேடம், உருவத்திற்கும் அழகுக்கும் பொருத்தமான வேடம். அப்போது நான் குண்டாக இருந்தேன். என்னை துரியோதனனாக நடிக்க சொன்னான். இதோ பாரப்பா, நமக்கு நடிப்பெல்லாம் வராது என்றேன். நல்ல உடம்பு இருக்கு, கவர்ச்சியான கண் இருக்கு, மீசையும் கிரீடமும் வச்சு சும்மா வந்து நில்லு, கைத்தட்டல் விழும், கவலைப்படாதே என்றார் ராஜ்பகதூர். சரிப்பா, உனக்காக பண்றேன், நல்லா வரலன்னா என்னை திட்டக்கூடாது என்றேன். முதன் முதலாக என்னை நாடக மேடைக்கு அழைத்துச் சென்ற பெருமை நண்பர் ராஜ்பகதூரையே சேரும். முதல் நாள் ஒத்திகைக்கு சென்றேன். பாடி நடிக்க வேண்டிய நாடகம் அது. எனக்கு பாட வராது. மாஸ்டர் பாடட்டும், நான் வாயாசிக்கிறேன் என்று கூறிவிட்டு வசனத்தை மட்டும் ராஜ்பகதூரிடம் இருந்து பெற்றுக்கொண்டேன். நன்றாக மனப்பாடம் செய்தேன். Sivaji style, N T Rama Rao style இரண்டையும் கலந்து ஒத்திகையில் நடித்தேன். அது புதுமையாக இருந்ததால் கூடியிருந்தவர்கள் பெரிதும் ரசித்தார்கள். அன்று ஒத்திகை முடிந்தவுடன் ஒரு ஆச்சரியமான அதிசயமான நிகழ்ச்சி நடந்தது. இன்று இவனோடு சேர்ந்து நான் சாராயம் சாப்பிடப் போகிறேன் என்றான் ராஜ்பகதூர். சொன்னது போலவே வாழ்க்கையில் முதல் தடவையாக என்னுடன் சேர்ந்து சாராயம் சாப்பிட்டார். சாராய கடைக்கே வராதவர் இன்று வந்திருக்கிறேன் என்றால் அது உனக்காக, உன் நடிப்புக்காக. என்னமா நடிச்ச நீ, உள்ள நுழைந்தவுடன் ஒரு சிரிப்பு சிரிச்சிய பாரு, அருமை. இவ்வளவு திறமையை வச்சுக்கிட்டு நடிக்க மாட்டேன்னு சொல்றியே, நீ தொடர்ந்து நடிக்கணும் என்றான் நண்பர் ராஜ்பகதூர்.
அடுத்த நாளும் என்னுடைய நடிப்பு திறமையை மற்றவர்களிடம் சொல்லி பாராட்டினான். என் உள்ளே இருந்த நடிப்பு கலையை வெளியே கொண்டு வந்தவன் அவன். நாடகம் அரங்கேறியது. முடிந்ததும் துரியோதனாக நடித்தவரை பார்க்க வேண்டும் என்று சுமார் 50 பேர் காத்திருந்தனர். இதனால் ராஜபகதூருக்கு ரொம்ப சந்தோஷம். டேய், நான் நிச்சயமா சொல்றேன், படத்துல நடிக்க முயற்சி பண்ணு என்று அன்று ஆரம்பித்தவன் நான் நடிகனாக ஆகும் வரை ஓயவில்லை. பிலிம் இன்ஸ்டிடியூட்டில் இருந்து நடிப்பு பயிற்சிக்கு விளம்பரம் வந்தவுடன் வேறொரு நாடகத்தில் இருந்த என்னை அவசர அவசரமாக நடராஜ் ஸ்டுடியோவுக்கு அழைத்து போய் போட்டோ எடுத்தான். முதல் தடவையாக என் உருவத்தை அவ்வளவு பெரிய சைஸில் பார்த்தேன். 3 விதமான போஸ்களை அவனே சொல்லி புகைப்படம் வந்ததும் என்னை பாராட்டி பிலிம் இன்ஸ்டிடியூட்டில் எப்படியாவது சேர்ந்துதான் ஆக வேண்டும் என்று சென்னைக்கு அனுப்பி வைத்தான். பிலிம் இன்ஸ்டிடியூட்டில் படிக்கணும்னா பணம் வேண்டுமே, என்ன செய்கிறது என்றேன். என்னால் முடிந்த உதவியை உனக்கு செய்கிறேன், நீ இப்படியே இருந்தால் டிரைவரா கண்டக்டர் மட்டும்தான் இருப்பாய் என்று எனக்கு ஆறுதல் கூறி உதவிகளும் செய்து என்னை சென்னைக்கு அனுப்பி ஒரு நல்ல நடிகனாவதற்கு வழிவகுத்த என் நண்பர் ராஜபகதூரை என் வாழ்நாளில் மறக்க மாட்டேன் என்று கண்கலங்கியவாறே நெகிழ்ச்சியுடன் கூறினார் rajni அவர்கள். அன்று என் நண்பர் ராஜபகதூர் மட்டும் என்னை நடிகராக ஆவதற்கு ஊக்கப்படுத்தவில்லை என்றால் இன்று உங்கள் முன்னாடி rajnikanth ஆக நின்று கொண்டிருக்க மாட்டேன் என்று நெகிழ்ச்சியுடன் கூறினார். மேலும் rajni அவர்களுக்கு தன்னம்பிக்கை, காமெடி, புத்திசாலி கதைகள் என பல வகையான கதைகளை விரும்பி படிப்பார். அவருக்கு பிடித்த ஒரு புத்திசாலித்தனமான கதை இதோ. ஒரு மெயின் பஸ் ஸ்டாண்டில் ஒரு பஸ் ஒன்று நின்று கொண்டிருந்தது. அந்த பஸ்ஸில் பயணிகள் கூட்டம் அதிகமாக இருந்தது. அப்போது 40 வயது உள்ள ஒரு நபர் ஒருவர் கொய்யா பழம் விற்று கொண்டு வந்தார். அதாவது 5 பழம் 10 ரூபாய் என கூவி கூவி பார்த்தார். ஆனால் யாரும் வாங்கவில்லை. அப்போது பஸ்ஸில் இருந்து சிலர், தம்பி 6 பழம் 10 ரூபாய் தருவாயா என கேட்டார்கள். அதற்கு அந்த நபர், கட்டுப்படி ஆகாது சார் என மறுத்து பழத்தை விற்காமல் பஸ்ஸை விட்டு இறங்கே போய்விட்டார். இதை பஸ்ஸில் இருந்து நன்கு படித்து ஒரு நிறுவனத்தில் மேலதிகாரியாக இருக்கும் ஒருவர் பார்த்து கொண்டு இருந்தார். பிறகு சிறிது நேரம் கழித்து அதே பஸ்ஸில் ஒரு 15 வயது தக்க சிறுவன் ஒருவன் 6 கொய்யா பழம் 10 ரூபாய் என கூவி கூவி விற்று கொண்டு வந்தான். பயணிகளுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. நாம் முன்பு விற்று கொண்டு போன வியாபாரியிடம் கேட்ட 6 பழத்தை இந்த சிறுவன் தருகிறானே என பலர் கொய்யா பழத்தை வாங்கினார்கள் அந்த சிறுவனிடம். இதை கவனித்துக் கொண்டிருந்த அந்த படித்த மேலதிகாரி அந்த பையனை கூப்பிட்டு, தம்பி 6 பழம் 10 ரூபாய்க்கு விற்கிறாயே, உனக்கு கட்டுப்படி ஆகுமா என்றார்.
அதற்கு அந்த சிறுவன், ஏதோ ஓரளவு கட்டுப்படி ஆகிறது சார் என பதிலளித்து விட்டு சென்று விட்டான். பிறகு அதே பஸ்ஸில் இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து ஒரு 60 வயதை கடந்த வயதானவர் ஒருவர் ஒரு கூடை கொய்யாப்பழத்தை தூக்கி கொண்டு வந்து 7 கொய்யாப்பழம் 10 ரூபாய், 7 கொய்யாப்பழம் 10 ரூபாய் என விற்று கொண்டு வந்தார். உடனே பஸ்ஸில் இருந்த பலர் அவரிடம் போட்டி போட்டுக்கொண்டு பழத்தை வாங்கினார்கள். காரணம், இவ்வளவு குறைந்த விலைக்கு பழங்கள் கிடைக்கிறதே என அதிக பேர் வாங்கியதால் அவரிடம் இருந்த பழங்கள் அனைத்தும் விற்று தீர்ந்து கூடை காலியானது. சந்தோஷத்துடன் அந்த வயதானவர் புறப்பட்டார். அப்போது அவரை தடுத்து நிறுத்திய அந்த படித்த மேலதிகாரி, ஐயா பெரியவரே, 7 பழங்கள் 10 ரூபாய் விற்கிறீர்களே, உங்களுக்கு நஷ்டம் ஏற்படாதா என்றார். அதற்கு அந்த பெரியவர், என்ன தம்பி செய்வது, ஏதோ ஓரளவிற்கு லாபம் கிடைத்தாலே போதும் என விற்க வேண்டியதுதான் என கூறிவிட்டு அவரும் சென்று விட்டார். சிறிது நேரம் கழித்து அந்த மேலதிகாரி அந்த பஸ்ஸை விட்டு இறங்கி டீ சாப்பிட வெளியே வந்தார். அப்போது பஸ்ஸில் முதல் முதலில் 5 கொய்யாப்பழம் 10 ரூபாய் என கூவி கூவி விற்காமல் சென்று விட்ட அந்த 40 வயதுள்ள நபர் ஒரு இடத்தில் நின்று கொண்டிருந்தார். கிட்டே போய் பார்த்தால் கூடை முழுவதும் கொய்யாப்பழம் விற்காமல் அப்படியே இருந்தது. இதை கவனித்த அந்த மேலதிகாரி அந்த 40 வயது நபரிடம் சென்று, ஏம்பா உனக்கு கொஞ்சம் கூட வியாபார தந்திரம் தெரியலையே, நீ எல்லாம் எப்படி வாழ்க்கையில முன்னேறுவ, உன் குடும்பத்தை எப்படி காமந்து பண்ணுவே, உனக்கு பின்னாடி வந்த ஒரு பையனும் ஒரு வயதானவரும் லாபத்தை கொஞ்சம் விட்டு கொடுத்து தந்திரமாக வியாபாரம் செய்து விட்டு போய்விட்டார்கள். அவர்கள்தான் உண்மையான தந்திரமான வியாபாரிகள். நீயும் இருக்கியே, உனக்கு கொஞ்சம் கூட வியாபார புத்தி தெரியலையே, நீ எல்லாம் எப்படி வாழ்க்கையில முன்னேறுவ என்று கேட்டாராம் சற்று கோபத்துடன் அந்த படித்த மேலதிகாரி. அவர் திட்டுவதை கேட்டு அந்த 40 வயதான வியாபாரி கோபம் அடைவார் என பார்த்தால் கள்ளத்தனமாக சிரித்தாராம். சிரித்து பின் அந்த மேலதிகாரியை பார்த்து, என்ன சார் சொன்னீங்க, நானா தந்திரம் இல்லாத வியாபாரி? என்னுடைய வியாபார தந்திரத்தால் தான் என் குடும்பமே கஷ்டப்படாமல் சந்தோஷமாக வாழ்க்கையை ஓட்டுகிறோம் என்றாராம் அந்த வியாபாரி. அதற்கு படித்த மேலதிகாரி ஒன்றும் புரியாமல் முழிக்க, அதுக்கு வியாபாரி, சார் உண்மையில் 7 கொய்யாப்பழம் விற்றாலே எனக்கு லாபம்தான். ஆனால் மக்களிடத்தில் 7 கொய்யாப்பழம் 10 ரூபாய் என்றால் மக்கள் இன்னும் 10 ரூபாய்க்கு 8 பழம் தரக்கூடாதா, 9 பழம் தரக்கூடாதா என்று லாபத்தை குறைத்து கேட்பார்கள். அதனால்தான் 5 பழம் 10 ரூபாய் என லாபத்தை அதிகரித்து சொன்னேன் என்றாராம்.
உடனே அந்த அதிகாரி, சரி, இப்ப நீ பழமே விற்கலையே, உனக்கு பின்னாடி வந்த அந்த பையனும் அந்த வயதானவரும் பழங்களை விற்று விட்டு சென்று விட்டார்களே, அவர்கள்தானே புத்திசாலி என்றாராம். அதற்கும் கள்ளத்தனமாக சிரித்த அந்த 40 வயது நபர், இல்லை சார், நான் தான் புத்திசாலி என்றாராம். அதற்கும் ஒன்றும் புரியாமல் விழித்த மேலதிகாரி எப்படி என கேட்டாராம். அதற்கு அந்த நபர், சார், இரண்டாவதாக பழங்கள் விற்று கொண்டிருந்த அந்த 15 வயது பையன் என்னுடைய சொந்த பையன். அடுத்து பழங்களை விற்று கொண்டு வந்த முதியவர் என்னுடைய அப்பா. மொத்தத்தில் இந்த ஐடியாவை கொடுத்து லாபத்தை பார்ப்பது குடும்பத் தலைவரான நான் தான் சார் என்றாராம். ஒரு கணம் வியப்புடன் திகைத்த அந்த மேலதிகாரி அந்த வியாபாரியை ஆற கட்டி தழுவி, உண்மையிலேயே நீதாயா புத்திசாலித்தனமான வியாபாரி என நெகிழ்ச்சியுடன் வாழ்த்தினாராம். இப்படி புத்திசாலித்தனமாக முடிவெடுத்து நாம் வாழ்க்கையை நடத்தினால் நம் வாழ்வில் மேலும் மேலும் முன்னேறுவது உறுதி என கூறிக்கொண்டு இந்த கதையை முடிப்பது உங்கள் சேகர். நன்றி, வணக்கம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து புதிதாக எங்கள் சேனலை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.